ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? காலையில் நம்முடைய மாடி தோட்டத்தில் நிறைய கீரை பறித்தேன் இல்லைங்களா, கலவைக்கீரை. அதை வந்து தொக்கு செய்திடலாம் அப்படின்னு தான் நான் நினச்சி செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் யோசித்தேன், சரி அதில் அதை நான் செய்கிற ரெசிபி வந்து உங்களை யாருக்காச்சும் உபயோகமாக இருக்கலாம் இல்லையா, அதனால் சரி இதை வந்து ஒரு வீடியோவாக பதிவு பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அதனால் இப்போ நம்ம அந்த தொக்கு எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கீரையை சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு, அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் ஒரு முறை நல்லா கழுவிட்டு அப்படியே புழிஞ்சு போட வேண்டியது தான். போட்டு நல்லா வதக்கணும். கீரை நல்லா வதங்கின பிறகு அதில் இருந்தே தண்ணி வந்திருக்கு பாருங்கள். நாம் இதுக்கு துளி கூட தண்ணி ஊற்ற வேண்டாம். நம்ம பிழிஞ்சு எடுத்து போடுறோம் பாருங்கள், அவ்வளவு தான். வதக்கும் போதே வந்து நல்ல கீரை வெந்து தண்ணியும் அதுலேயே எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். கீரை நல்லா வதங்கின பிறகு அதை நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்ச பிறகு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதையே சேர்த்து அரைச்சிடலாம். அந்த தண்ணியே ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்கணும், ரொம்ப மைய அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கிறத ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அரைச்ச கீரை விழுதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு எட்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இந்த தக்காளியும் மிக்சியில் தான் போட போகிறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்ருக்கோம். இந்த தொக்குக்கு தேவையான மிளகாய் நல்லா ஒரு முப்பது மிளகாய் தேவைப்படும். அதில் நான் ஒரு இருபது மிளகாயை மிக்சியில் போட்டுடுறேன். இன்னொரு பத்து மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை தாளிப்பில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு, சாரி ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, அதையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் நல்லா உதுத்து போட்டுடலாம். அப்படியே உருண்டையாக போட்டால் மசியாது. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு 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 போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா திரும்பியும் பத்தலைன்னா நம்ம திரும்பியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் அரைச்சிட்டு வரலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, இது கூட கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சாலே போதும். இப்போ அரைச்சதை கீரையோடையே சேர்த்துடலாம். இதுக்கும் நாம் தண்ணி ஊற்றலை, தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதும். நிறைய தண்ணி ஊற்றினோம்னா தொக்கு வந்து நமக்கு திரண்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இப்போ நம்ம ஒரு கடாயை வச்சுட்டு இந்த தொக்குக்கு தேவையான மசாலா மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம்.
முதல்ல கடுகு கடுகு நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த கடுகு வந்து நம்ம சேர்க்கும் போது நமக்கு சீக்கிரமாக கெடாமல் இருக்கும். அதுக்காக தான் வந்து கடுகு சேர்க்குறோம். அதோடு நமக்கு நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். சீரகம் சீரகமும் நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெந்தயம், அதுவும் நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சிறுந்தீயில் வச்சு நல்லா செவந்து வர்ற மாதிரி வறுக்கணும். தீ வந்து ஹையில் இருக்கக்கூடாது, கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா செவந்து வர்ற மாதிரி வறுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறி நல்லா வாசனை வரும். அந்த நேரத்தில் இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா ஆறணும். ஆறின பிறகு இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தொக்குக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக தாங்க சேர்க்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் ஒரு வேளை இந்த தொக்கு வந்து அன்றைக்கே செய்து அன்றைக்கே காலி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி செய்தீங்கன்னா நீங்கள் இன்னும் கம்மியாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகுலாம் கூட இன்னும் கூட கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த தொக்கு வந்து நான் ஒரு வாரமாச்சும் இருக்கும் எனக்கு, அதனால் நான் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ இதில் கடுகு கடுகு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் இதோட சீரகம் சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும். அடுத்து கடலைப்பருப்பு, இது நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அதுக்காக அதோடையே உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பும் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துடலாம். இது நல்லா ஊறி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அடுப்பு வந்து இந்த பருப்புங்கள்லாம் வறுபடுற வரைக்கும் கொஞ்சம் சிம்லையே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து தீஞ்சு போகாமல் இருக்கும். பருப்புங்க வந்து சட்டுன்னு தீஞ்சு போயிடும். அதனால் அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்போது நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துடலாம். சேர்த்து இது நல்லா கலந்து விடலாம். இல்லைன்னா ஒரே இடமா நிற்கும். இப்போ பருப்புங்க வந்து லேசாக கலர் மாறி வரணும். அது வரைக்கும் நம்ம சிறுந்தீயிலேயே வறுக்கணும். பாருங்கள், இப்போ தான் வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பத்து மிளகா கிள்ளி வச்சுருக்கேன்னு, அதை இதில் சேர்த்துடலாம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலையும் இப்போ இதுலேயே சேர்த்துடலாம். நல்லா பொரிஞ்சு வரும். இப்போது இதுக்கு நல்ல ஒரு கைப்பிடி பூண்டு உரித்து அதை வந்து ஒன்றும் பாதியமாக நசுக்கணும். அதாவது முழுசாக நசுக்க வேண்டாம், இப்படி அரைகுறையாக நசுக்கி அதையும் இதுலேயே சேர்த்துடலாம். இப்போ சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயமும் நல்லா உரிச்சிட்டு அதையும் ஒன்று ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் தீயை அதிகம் பண்ணி நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கி வரணும். இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை, பூண்டோட பச்சை வாசனை, இந்த காஞ்ச மிளகா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வரணும். நமக்கு இதில் இருக்கிற ஈரமெல்லாம் போகணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்ச மஞ்சள், அதை தூள் அரைச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த தூள் தான் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது நாம் அரைச்சி வச்சோம் இல்லையா கீரை தக்காளி எல்லாமும், அதையும் இப்போ சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு, நல்லா வாசனையாக இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம இந்த கீரையும் சேர்த்து நல்லா கலந்துடணும். எல்லாம் ஒன்றா சேர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போவே நல்லா வாசனையாக இருக்குங்க. இது வீட்டில் செய்தீங்கன்னா உங்களுக்கும் தெரியும். இது நம்ம இந்த தொக்கில் போடுறதுக்காக நம்ம பொடி அரைக்கிறதுக்காக மசாலா வறுத்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம இப்போ பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதாவது கடுகு, வெந்தயம், சீரகம், இது மூணும் தான். நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிடலாம். இப்போ இந்த பொடியும் நம்ம அந்த தொக்குலேயே சேர்த்துடலாம். நல்லா மூடியிலெல்லாம் ஒட்டின்னு இருக்கும்.
எல்லாத்தையும் நல்லா எடுத்து, இப்போல்லாம் ஸ்பூன் வேலைக்காகாது, கை தான் கரெக்டு. இந்த மாதிரி நேரங்களில் ஸ்பூனில் நம்ம எடுத்தோம்னா பொடி முழுசுமும் எடுக்க முடியாது. அதனால் கூச்சமெல்லாம் பட்டுன்னு இருக்கக்கூடாது. நம்ம கையில் சுத்தமாக வழித்து எடுத்து நம்ம இப்போ தொக்கில் போட்டு நல்லா கலக்கணும். இப்போ வந்து தீயை வந்து கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து எல்லாமே நல்லா வெந்து அந்த தண்ணி எல்லாம் ஆவியாகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், அந்த கீரையில் தக்காளியில் இருந்த தண்ணியெல்லாம் வற்றி போய் இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. நல்லா சுண்டி வந்துருச்சு, போதும். பாருங்கள், இப்போ கலந்து விடும்போதே தெரியும் நல்லா அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போது இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் சேர்த்தோம்னா நம்ம பாட்டிலில் எடுத்து வைக்கும்போது எண்ணெய் மேலே மிதந்து நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது இதோட கொஞ்சம் வேர்க்கடலை சேர்க்குறேன். இது நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது நமக்கு தொட்டுக்க கூட தேவைப்படாது, அந்த அளவுக்கு இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து நல்லா ஆறின பிறகு ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ பிளாஸ்டிக் பாட்டில்லையோ போட்டு டைட்டாக மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் ஒரு கிண்ணத்துக்கு எடுத்துக்கிட்டு அப்படியே திரும்பியும் இறுக்கமாக மூடி நம்ம ஃப்ரிட்ஜிலே வச்சோம்னா பத்து நாளுன்றது கொஞ்சம் அதிகமான நாட்கள் கூட நம்ம வச்சு சாப்பிட முடியும். நிச்சயம் வீட்டில் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா கீரையிலையும் செய்யலாம்.
ஓகேப்பா, இந்த கீரை தொக்கு பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கீரை தொக்கு வெளியே வச்சிங்கன்னாலும் மூணு நாளைக்கு கெடாது. இதே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ஒரு வாரம் பத்து நாள் கூட நம்ம வச்சு சாப்பிட முடியும். சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்தோடையுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் வந்து கீரைகள் வச்ச பிறகு நம்மளால் அதிகப்படியான விளைச்சலை தவிர்க்க முடியாது. இப்போ களைச்செடிகளாக வர்ற கீரைகளும் இருக்குது, இது இல்லாமல் நாமளே நட்டு வச்ச கீரைகளும் இருக்குது இல்லைங்களா? முடக்கத்தான் கீரை அது களைச்செடி தான். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, மாயன் கீரை, நஞ்சுண்டான் கீரை, அதுக்கப்புறமா கொடி பசலை, இந்த மாதிரியான கீரைகளும் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குது. ஆனால் எல்லாத்தையுமே நம்ம டெய்லியுமே செய்ய முடியாது இல்லையா? அதனால் நமக்கு அதிகப்படியான விளையும் போது, நமக்கு மாடியில் நம்முடைய தேவைக்கு அதிகமான கீரைகள் விளையும் போது இது மாதிரி தொக்கு செய்து வச்சிட்டோம்னா நம்ம சாதம், சப்பாத்தி எல்லாத்தோடையும் நல்லா மேட்சிங் ஆகுது. நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Happy gardening, bye bye.